கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் எழுதின நற்செய்தி நூல் 20ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். வாரத்தின் முதல் நாள் காலையிலே அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறையின் இடத்திற்கு வந்து கல்லறையை அடைத்திருந்த கல் எடுத்து போட்டிருக்க கண்டாள். எனது அன்பு இறைமக்களே, இந்த உயிர்த்தெழுதல் திருநாளிலே Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக உயிர்த்தெழுதல் வாழ்த்துதலை இந்த ஐக்கியத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாசிக்கப்பட்ட யோவான் நற்செய்தி நூல் 20ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்த அந்த சம்பவத்தை அழகாக யோவான் நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். இயேசு கிறிஸ்து 3 ஆண்டு கால ஊழியத்தின் பாதையிலே அவருடைய பிறப்பு, அவருடைய போதனைகள், அவருடைய அற்புதங்கள், அவருடைய அதிசயங்கள், மறுரூபமாக்கப்படுதல், இதையெல்லாம் 4 நற்செய்தி நூல்களில் மாறி மாறி பதிவு செய்திருந்தாலும், ஆனால் உயிர்த்தெழுதல் மட்டும் 4 நற்செய்தியாளர்களும் ஒரே வரிசையில் நின்று ஒரே குரலோடு உயிர்த்தெழுதல் ஒரு திருச்சபையினுடைய துவக்கத்துக்கு அடையாளம், உயிர்த்தெழுதல் இல்லை என்றால் திருச்சபை என்பது இந்த உலகத்திலே கிடையாது என்பதை 4 நற்செய்தி நூல்களிலும் பதிவு செய்கிறார்கள். அப்போ இதுல உண்மை தன்மை என்ன என்று சொன்னால், உயிர்த்தெழுதல் 2020 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தார் என்ற செய்தி முற்றிலும் உண்மையானதாக பதிவு செய்யப்படுகிறது. அந்த உயிர்த்தெழுதலுடைய செய்தியை நம்ம பார்த்தீங்கன்னா, வாரத்தின் முதல் நாள் காலியான கல்லறை, இயேசு கிறிஸ்துவை அவர் அடக்கம் செய்யும் போது அவர் மேலே சுற்றப்பட்ட ஆடை சுருட்டி ஒரு இடத்திலே வைக்கப்பட்டிருந்தது, கல் புரட்டி போட கண்டது, காலியான கல்லறை, இப்படி பல செய்திகள் அந்த உயிர்த்தெழுதலுடைய சம்பவத்திலே காணலாம். ஆனால் என் அன்பு இறைமக்களே, உயிர்த்தெழுதல் இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தார். அன்று உயிரோடு எழுந்தார், இன்று நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நம்மோடு செயல்படுகிறார், ஆவியின் உந்துதலை தருகிறார். அந்த மாபெரும் விசுவாசத்தை நாம் அனுதினமும் கடைபிடித்து நம்முடைய உயிர்த்தெழுதலுடைய விசுவாசத்தை அனுதினமும் நாம் புதுப்பித்துக் கொண்டு கிறிஸ்துவின் சாட்சிகளாய் இந்த உலகத்திலே வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.